அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். காலையில் டென்ஷன் ஆகாமல் இருக்க இல்லத்தரசிகளுக்கு 7 சிம்பிள் டிப்ஸ் வாங்க பார்க்கலாம். நமது கிச்சன் பயன்பாடுகளை எளிமையாக்கும் 7 விதமான டிப்ஸுகள் குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். இவை நம் வேலைகளை சுலபமாக்க உதவுகிறது. வீட்டு பணிகளை எளிமையாக்குவதற்கு ஈஸியான கிச்சன் டிப்ஸுகள் என்னவென்று இதில் காண்போம். நாம் வீட்டில் மாவு சலிக்கும்போது அடிப்பகுதியில் எவ்வளவு பெரிய தட்டு வைத்திருந்தாலும் மாவு சிந்திவிடும். இதனை தடுப்பதற்கான முறை உள்ளது. ஒரு கிளாஸில் மாவை போட்டு அந்த கிளாஸை தலைகீழாக வைத்து மாவை சலித்தால் மாவு வீணாகி கீழே கொட்டுவதை தவிர்க்கலாம். வீட்டில் பயன்படுத்தப்படும் கத்தி போன்ற பொருள்களில் கூர்மை போதவில்லை என சில நேரங்களில் நினைப்பதுண்டு. அந்த நேரத்தில் கல் உப்பை எடுத்து கத்திகளில் தேய்த்தால் அவை கூர்மையாகிவிடும். மேலும் மிக்சி ஜாரில் பிளேடை கூர்மைப்படுத்த அவற்றில் கல் உப்பை போட்டு அரைத்து எடுத்தால் போதும், பிளேடு முற்றிலும் கூர்மையாகிவிடும். இதேபோல் காய்கறி துருவ பயன்படும் கருவியை மிக எளிமையாக கூர்மைப்படுத்த முடியும். வீட்டில் இருக்கும் இடிக்கல்லை கொண்டு காய்துருவிகளின் மீது வைத்து தேய்த்தால் அவை கூர்மையாகி விடும். கோதுமை மாவை ரவை போன்றவற்றை கவரில் இருந்து வெட்டி எடுக்கும்போது அந்த கவரின் மையப்பகுதியை வி வடிவில் வெட்டலாம். இவ்வாறு செய்வதன் மூலம் கவரின் இரு முனைகளையும் கொண்டு கவரை கட்டிவிட முடியும். இப்படி செய்யும்போது சுவரில் உள்ள மாவு கீழே கொட்டாமல் இருக்கும். துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு போன்ற பொருள்களில் வண்டு பூச்சிகள் வருவதை எளிமையாக தடுக்கலாம். இந்த பருப்பு வகைகள் கடையிலிருந்து வாங்கி வந்ததும் அவற்றை அடுப்பில் போட்டு சற்று சூடுபடுத்தி அதன் பின்னர் டப்பாவில் போட்டு வைக்கலாம். இப்படி செய்வதால் பூச்சிகள் வராமல் இருக்கும். குக்கர் மற்றும் மிக்சி ஜாரின் கேஸ்கட்டுகள் தொய்வடைந்து விட்டால் அவற்றை பயன்படுத்த முடியாத நிலை உருவாகும். இவற்றை ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்து 15 நிமிடங்கள் தண்ணீரில் கொதிக்க விட வேண்டும். இவ்வாறு செய்தால் கேஸ்கட்டுகள் மீண்டும் பயன்படுத்தும் அளவிற்கு இறுக்கமாகிவிடும். இந்த முறையை 15 நாள்களுக்கு ஒரு முறை பின்பற்றலாம். ஒரு ஸ்பூன் சோப் பவுடர் மற்றும் 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்து தண்ணீரில் கலக்க வேண்டும். இந்த கரைசல் கொண்டு கண்ணாடி பொருள்களை துடைத்தால் அவை புதிது போல் பளபளப்பாகி விடும். இன்றுடன் இன்றைய தகவல் முடிவடைந்தது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.